பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி ஆகிறார். இந்த ஆண்டில் மூன்று நான்கு கிரக பயிற்சி இருக்குது. சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது சனி பெயர்ச்சி பலன்கள் மட்டுமே. பன்னெண்டு ராசிக்கும் இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து திருக்கணித பிரகாரம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அப்படி ஆகும்போது இந்த பன்னெண்டு ராசிக்கும் என்ன பலன்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ சனி பகவான் எங்கே இருக்காரு அப்படின்னா கும்ப வீட்டில் இருக்கார். இங்கே இருக்கார் அவர் கும்ப வீட்டில், தன்னுடைய சொந்த வீட்டில். கும்பம்ங்கிறது சனி பகவானுடைய வீடு. சொந்த வீட்டில் ஆட்சியாக மூலத்தடிகோணமாக இருந்தார். அவர் சொந்த வீட்டிலேருந்து இடம் மாறி குரு வீட்டுக்கு, ஒரு சுபருடைய வீட்டுக்கு வர்றாரு. அங்கே அவருடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. அப்போ சனியினுடைய காரகத்துவங்களும் குருவினுடைய காரகத்துவங்களும் அங்கே வேலை செய்யும். அந்த அடிப்படையில் இந்த சனி பெயர்ச்சினால இந்த பன்னெண்டு ராசிக்கு என்ன பலன் இருக்குன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். விரிவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சிலருக்கு மிகப்பெரிய நன்மைகள் இருக்குது, ஒரு சிலருக்கு நன்மைகள் குறைவாக இருக்கும், ஒரு சிலருக்கு எளிய பரிகாரங்கள், செலவில்லாத பரிகாரம் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். நேயர்கள் நீங்கள் இப்போ தான் முத முத நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் இருந்தால் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைனில் வாட்ஸ்அப்பில் ஜாதகம் பார்க்கலாம். சரி, சனி பகவான் அப்படின்னாலே ஸ்லோ பிளானட், மெதுவாக நகரும் கிரகம். சனின்னா யார்? ஜீவனக்காரன். நிறைய விளக்கம் கொடுத்துருக்கேன், நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். சனி என்பவர் நீதிபதி. சனி தான் ஆயுள்காரன். நம்ம எத்தனை கோடி ரூபா சொத்து வச்சிருந்தாலும் சொத்து இல்லைனாலும் ஒரு மனிதன் ஆயுளோட தீர்க்க ஆயுளோட இருக்கணும்னா சனி பகவான் ஜாதகத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். பன்னெண்டு கட்டம் பன்னெண்டு கட்டத்தில் எங்கேயாவது ஒருத்தர் இருப்பார், நல்ல நிலைமையில இருக்கணும், விஷயம் அவ்வளோதான். அதே மாதிரி தான் சனி தான் ஜீவனக்காரன். நாம் சாப்பாட்டுக்கு வழி பண்ணிக்கிறது, வழி பண்ணுறது யாருன்னா சனி பகவான் தான். அதே சனி பகவான் தான் கர்மக்காரன். நம்ம செய்கிற தொழில் அல்லது நம்ம யாருக்கு கர்மம் பண்ண போகிறோம், எந்த டயத்தில் பண்ணுவோம்னு சொல்கிறதெல்லாம் யாரு? சனி பகவான். அதே சனி பகவான் தான் லாபத்துக்கும் அதிபதி. ஆக இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம்.
கிரகங்கள்ல சித்தப்பாவை சொல்ற கிரகம் சனி பகவான். சரி, இப்படியே சொல்லிட்டு போகலாம். இப்போ நம்ம விரிவாக போவோம். சனி பகவான் ஒரு அற்புதமான கிரகம். முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. ஒன்பது கிரகமும் நல்ல கிரகம்தான். ஒன்பது கிரகமும் நன்மையும் செய்யும், கொஞ்சம் பாதகமும் செய்யும். அதுல சனி பகவான் நீதிபதி. என்ன எது செஞ்சாலும் ஸ்லோவா பண்ணுவார். நன்மைகள் நிறையா பண்ணாலும் அல்லது பாதகங்கள் பண்ணாலும் மெதுவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுவார். அதனால தான் இந்த சனியை கண்டு ஒரு சிலர் பயப்படுறது, ஏழரை சனி வந்துருச்சே, கண்ட சனி வந்துருச்சே, அஷ்டம சனி வந்துருச்சேன்னு. அதெல்லாம் எல்லாருக்கும் வரும். ஆண்களுக்கும் வரும், பெண்களுக்கும் வரும், மனித பிறவியில் இருக்க எல்லாருக்கும் வரும். வர்ற காலங்களில் நிறைய அனுபவங்கள் நிறைய கிடைக்கும். சரி, நம்ம அது விரிவாக போவோம். நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த சனி பெயர்ச்சி பலனில் உங்கள் பன்னெண்டு ராசிக்கும் நன்மையே நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு நம்ம நிகழ்ச்சிகளை போவோம். ஓம் நமச்சிவாய. இப்போ நாம கும்ப ராசியை பார்ப்போம். கும்ப ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த சனி பெயர்ச்சி சிறப்பு வீடியோவில் கும்பராசியை பற்றி போட்டிருந்தேன். ரொம்ப பேர் ஃபோன் பண்ணி வாழ்த்து சொன்னீங்க, thanks சொன்னீங்க. ஒரு சிலர் உங்கள் ஜாதகத்தை கூட கூட எனக்கு அனுப்பி ஜாதகமாக பார்த்தீங்க. சரி, நம்ம வந்து இதில் என்ன இருக்கோ அதை அப்படியே வெளிப்படையாக பேசுகிறது தான் நம்ம உங்களுக்கு நல்ல ஆலோசனையும் அதில் இருக்கும், பார்த்துக்கலாம். சரி, இப்போ இந்த குரு சனி பெயர்ச்சி என்ன செய்யும் அப்படின்னா, முதல்ல கும்பத்துக்கு ஏழரை வருஷம் சனி, இங்கே ரெண்டரை வருஷம், இங்கே ரெண்டரை வருஷம், இங்கே ரெண்டரை வருஷம். இப்போ ரெண்டரை ரெண்டரை அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்னும் ரெண்டரை வருஷம் தான் இருக்கு. ஜென்ம சனி விலகிருச்சு சார். இதுதான் விஷயம், பாயிண்ட் அதான். கும்பராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான். இந்த வீட்டுக்கு அதிபதினா அந்த வீட்டுக்கு ஹவுஸ் ஓனர் அவர் தான். இவ்வளவு நாளும் உங்க ராசி மேலே இருந்தாரா? இருந்தார். அவர் வீட்டில் அவர் இருந்தார். மற்ற கிரகங்கள்லாம் எப்படி சூரியன் சிம்ம வீட்டில் இருந்தால் அவர் வீடோ, செவ்வாய் விருட்சத்துல மேசத்துல இருந்தால் அவர் வீடோ, அது மாதிரி சனி பகவான் அவர் வீட்டில் சொந்த வீட்டில் இருந்தார். இதை நம்ம ஏற்றுக்க முடியல. ஏன்? அவர் ஒரு ஸ்லோ பிளானட், அமைதியான கிரகம், தனிமை விரும்பி. அப்போ என்ன ஆச்சு, நம்ம நினைக்கிற காரியங்கள் எதுவும் நம்மளால் செஞ்சிக்க முடியலை. படிச்சிருந்தா வேலை கிடைக்கல, வேலை கிடைச்சா நல்ல சம்பளம் இல்லை, வய கல்யாணம் ஆன பக்குவத்துல இருந்து கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆயிடுச்சு குழந்தை இல்லை, வீடு வாங்க முடியல, சொத்து இருக்கு வீடு கட்ட முடியல. இப்போ ஏன் நிறைய ப்ராப்ளம். அரசு அதிகாரியாக இருந்தால் ஹார்ட் ஒர்க், அளவுக்கு அதிகமாக வேலை பார்த்து கெட்ட பேர் வாங்கினேன். கம்பெனியில் முதலாளியாக இருந்தால் தொழிலாளிக்கு நிறைய செய்கிறேன் சார், லாபம் இல்லை. இப்படி புலம்பி எடுத்தீங்க. இப்போ என்ன நடக்குது? சனி பகவான் ஜென்ம சனி விலகி ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். அப்ப என்ன அர்த்தம்? உடம்பு முதல்ல ஃப்ரீ ஆகுதுன்னு அர்த்தம். உடம்புல பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். சரி, வாக்குல போலாமா சார்? போகக்கூடாதுதான். ஆனா பேசும்போது எச்சரிக்கையா பேசணும். வரவு வரப்போகுதுன்னு அர்த்தம். சனி பகவான் வாக்குஸ்தானத்தில் இருந்தால், நல்ல ஞாபகம் வச்சுங்க, எந்த லக்னமா இருந்தாலும் எந்த ராசியா இருந்தாலும் இரண்டாம் இடத்தில் சனி இருந்தால் பேசுறதுல கவனம், செலவு பண்றதுல நிறுத்தி பண்ணணும், அவ்வளவுதானே தவிர ஆனா வருமானத்தை கொடுக்காம போகாது. இந்த சனி பகவான் இங்கேருந்து இங்க போறதுக்குள்ள கும்பராசிக்கு குடும்பத்தை அமைச்சு கொடுப்பார், வேலையை வாங்கி கொடுத்துருவார், தொழிலில் முன்னேற்றம் உண்டு, குடும்பத்துல புது வரவு உண்டு. அதே மாதிரி வாக்குல சனின்னா வெளிநாடு போறதுக்கு வாய்ப்பு, வெளி மாவட்டம் போறதுக்கு, வெறும் மாநிலம் போறதுக்கு வாய்ப்பு, வெளி மாநிலம் போறதுக்கு. சனின்னா அந்நிய பாஷை, வேற மொழி பேசுறவங்கனால உங்களுக்கு தொழில்ல வேலை வாய்ப்புல லாபம் உண்டு. இவ்வளவு உங்களுக்கு நடக்க போகுது. அது மட்டும் இல்ல, இந்த சனி பகவான் பத்தாம் பார்வையா உங்க ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்க போறார். அப்ப லாபம் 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 யாருனால? சனி பகவானால. சனி பகவான் பத்தாம் பார்வையா பதினோராம் இடத்தை பார்க்கும்போதே குருவும் இங்க பயிற்சியாகி இங்கிருந்து பதினோராம் இடத்தை அவர் விட்டு அவர் பார்ப்பாரு. லாபம் கொட்டி கிடக்குது. இந்த வருஷத்துல ஒரு கணிசமான தொகையை சம்பாதிப்பீங்க, அல்லது வீட்டை கட்டுவீங்க, அல்லது கல்யாணத்தை பண்ணுவீங்க, அல்லது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஓகே, ரைட், இவ்வளவு உங்களுக்கு நடக்கும். அடுத்து இந்த சனி பகவான் உங்களுக்கு ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறார். நாலாம் இடம்னா என்ன? உங்க அம்மா. அம்மாவுக்கு நாலாம் இடத்தை, அம்மாவுக்கு உள்ள இடத்தை சனி பார்க்கும்போது அந்த நாலாம் இடத்துக்கு பதினொன்னுல சனி. அப்ப அம்மாவுக்கு உடம்பு பாதிக்கும், அம்மாவுக்கு வைத்தியம் நடக்கும், அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவீங்க, சின்ன சின்ன மருத்துவ செலவு இருக்கும். அதே நேரத்துல அம்மாவுக்கு பதினோராம் இடத்துல சனி வர்றதுனால அம்மாவுக்கு லாபம் இருக்கும். ஒரு பக்கம் விரைய செலவு இருந்தாலும் பதினோராம் இடம் என்பது அம்மாவுக்கு பதினொன்னு லாபம். உங்களுக்கு வருமானம் வந்தால் அதுல அம்மாவுக்கும் பங்கு தானே. அல்லது அம்மாவுக்கு வர வேண்டிய பழைய பாக்கி வரும். அம்மா பதினொன்னு ஆசை அபிலாசைகள் நிறைவேறும் இடம். அம்மாவுக்கு லாபம் நல்லா இருக்கு, அவங்களுக்கு நகை சேர்க்கை, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, உடல்நிலையில் முன்னேற்றம் உண்டு. அடுத்து உங்களுக்கு அப்பாவை சொல்ற இடம் ஒன்பதாம் இடம். அதுக்கு சனி பகவான் எங்க இருக்காரு? உங்க சனி ஒன்பதாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துக்கு வர்றாரு. அப்போ அப்பாவுக்கு வேலையில முன்னேற்றம் உண்டு, தொழில முன்னேற்றம் உண்டு, இடம் மாற்றம் உண்டு, அதனால பதவி உயர்வு உண்டு. அது செய்யற வேலையில முத திருப்தி இருக்கும். யாருக்கு? அப்பாவுக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் அஞ்சுல இருந்தார், அப்பாவுக்கு அஞ்சுல சனி இருந்ததுனால செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையில திருப்தியே இருக்காது, அல்லது செய்யற தொழில திருப்தி இருக்காது. ஆனா ஒன்பதாம் இடத்துல இருந்து இப்ப ஆறாம் இடத்துக்கு சனி போறதுனால அப்பாவுக்கு செய்யற வேலையில முதல்ல அவருக்கு திருப்தி இருக்கும், அவருக்கு வருமானம் உண்டு. அப்பாவுக்கு பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்கறதுனால இந்த சனி பெயர்ச்சி அப்பாவுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கும், அல்லது தூர தேச பயணத்தை கொடுத்தாலும் அதுல ஒரு வெற்றியை கொடுக்கும். அப்பாவுக்கு மூணாம் இடத்தை சனி பத்தாம் பார்வையை பார்க்கறதுனால இந்த சனி பெயர்ச்சினால புதிய நபர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். புதிய தொழில்துறையில முன்னேற்றம் கிடைக்கும். ஆக இந்த சனி பெயர்ச்சி இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்கு. ஒரு சுப விரயத்தை கொடுத்தாலும் இந்த ஆண்டே குரு பெயர்ச்சி நடக்கிறதுனால மே மாதத்துக்கு பிறகு கும்பராசிக்கு மிகப்பெரிய மாற்றம் இருக்கு. இதுல மாற்று கருத்து கிடையாது. நான் சொன்ன மாதிரி கும்பம் என்பது கோபுர ராசி, கும்பம் என்பது டவர் ராசி. அதற்கான அச்சாரம் இந்த ராசி அந்த கும்பத்தை போல கலசத்தை போல இந்த வருஷம் மே மாசத்திலிருந்து ஜூனுக்குள்ள லைஃப் செட்டில் ஆயிடும் சார். உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி என்ன கோரிக்கையோ செட்டில் ஆயிடும். இது நடக்கும். நீங்க வழிபட வேண்டியது கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயில் போய் வழிபாடு பண்ணுங்க, சிவன் வழிபாடு பண்ணுங்க. சனி பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால தானம் தர்மங்கள் பண்ணுங்க. ஒன்பதாம் இடமும் நாலாம் இடமும் சனி பெயர்ச்சிக்கு நல்லா இருக்குங்கிறதுனால அப்பா அம்மா காலை தொட்டு வணங்குங்க. அரசு அரசு காரியங்கள், அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகளை பகச்சிக்காதீங்க. இந்த சனி பெயர்ச்சி மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போது முதியோர்களுக்கு தானம் தர்மம் பண்ணுங்க, திருநங்கைகளுக்கு தானம் தர்மம் பண்ணுங்க, ஹேண்டிகேப்டுகளுக்கு உதவிகள் பண்ணுங்க. மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய வெற்றி அடைய போறது கும்பராசியே. ஓம் நமச்சிவாய.